ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் ஃப்ரெண்டோட அக்கா, அவள் பேர் இந்துமதி, வயசு 29, கல்யாணம் ஆகி 3 மாதம்தான் ஆகுது. இந்துமதியோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அவர் மலேசியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். கல்யாணத்துக்கு ஒரு மாதம் முன்னாடி தான் லீவ் போட்டு வந்து ஒரு மாதம் வீட்டில் இருந்துட்டு மறுபடியும் ஜாபுக்கு கிளம்பிட்டார். ஒரு 6-7 மாதத்தில் விசா அனுப்புகிறேன், நீயே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போனார். என்னதான் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதனால் அவங்க அந்த மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. இந்துமதியும் அப்படி தான். ஒரு நாள் வழியில் பார்த்தேன், என்னக்கா எப்படி இருக்க அப்படின்னு. நல்லா இருக்கேன்டா. ஆமாடா, ஏன் கல்யாணத்துக்கு வரல அப்படின்னு கேட்டாங்க. இல்லைக்கா, எனக்கு அந்த வேலை மீட்டிங்க்காக போயிட்டு இருந்தேன், அதான் வர முடியல அப்படின்னு. சரி, ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டுக்கு வா, மேரேஜ் ஆல்பம்லாம் காமிக்கிறேன்னு சொன்னாங்க. சரிக்கா, அப்புறம் சதீஷ் எப்படி இருக்கான்னு கேட்டேன். சதீஷ்னா என் ஃப்ரெண்டு, அவன் தான் பெங்களூரில் ஒர்க் பண்ணுறானேடா அப்படின்னாங்க. ஃபோன் பண்ணுறியா இல்லையான்னாங்க. நான் போன வாரம் பண்ணேன், அதுக்கப்புறம் நான் ஒர்க்கில் இருந்ததால் பண்ண முடியலன்னு. சரி வீட்டுக்கு வா அப்படின்னாங்க. எங்கேக்கா அவங்க வீடு எனக்கு சரியாக தெரில அப்படின்னு. அம்மா வீடு இருக்குல்ல, அங்கேருந்து 2 ஸ்டாப்பிங் தள்ளி தான் நம்ம வீடுன்னாங்க. உன் நம்பர் சொல்லு, நான் வாட்ஸ்அப்லேருந்து லொக்கேஷன் அனுப்புகிறேன்னாங்க. நம்பர் கொடுத்துட்டு நானும் வந்துட்டேன். அன்றைக்கி ஒரு சாயங்காலம் 7 மணி இருக்கும். வாட்ஸ்அப்பில் அவங்க வீட்டு லொக்கேஷன் அனுப்பிச்சாங்க. சரி, லொக்கேஷன் அனுப்பிச்சதும் இப்போயோ போனோம், அடுத்த வாரம் போகலான்னு சொல்லிட்டு நான் என் வேலையில் பிஸியாக இருந்துட்டேன். ஒரு நாள் இந்து கால் பண்ணான். என்னடா வீட்டுக்கு வரேன்னு வரலையா அப்படின்னாங்க. சரி, நாளைக்கு ஃப்ரீயாக இருப்பீங்களான்னு. நாளைக்கு சாட்டர்டே தானே, வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னாங்க. சரி, நாளைக்கு எனக்கு ஆஃப் டே தான் ஆஃபீஸு, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். அங்கே ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருந்தது. சரி, நம்ம வெறும் கையோடு எதுக்கு போகணும், ஏதாச்சும் ஸ்வீட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு மல்லிகை பூவும் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு போனேன். வீடு நல்லா பெருசாக தான் இருந்தது. ஆனால் வீட்டில் இவங்க மட்டும் தனியாக இருந்தாங்க. மாமியார் மாமனார் அதெல்லாம் யாரும் இல்லை. என்னக்கா இவ்வளோ பேர் வீட்டில் தனியாக இருக்கேன்னு. ஆமாம், என்ன பண்ணுறது, மாமனார் மாமியார் திருச்சியில் இருக்காங்க, நாங்கள் இப்போது சென்னையில் இருக்கோம். அவர் இப்போ தான் ஊருக்கு போனார்ல, அதான் ஒரு 6 மாதத்தில் விசா அனுப்புகிறேன்னாரு. என்ன தான் ஜாயின்ட் ஃபேமிலி இருந்தாலும் கஷ்டம்தான்டா, அதனால தான் செப்பரேட்டாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னாங்க. சரி, இந்தா மேரேஜ் ஆல்பம்லாம் பாருன்னு சொல்லிட்டு இந்து என்கிட்ட ஆல்பம் கொடுத்துருந்தாங்க. சரி, நான் ஆல்பம் பார்த்துட்டே இருந்தேன். சரி, நீ பார்த்துட்டுடா, நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்து அந்த ரூமுக்குள்ளே போய்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்ச நேரம் ஆல்பம் பார்த்துட்டு இருந்தேன். ஆல்பம் பார்க்கும்போது தான் நான் இந்துமதியை ரசிக்கவும் ஆரம்பித்தேன். நல்லா அழகாக இருக்காளே, சின்ன வயசு, பத்தாவதுக்கு கல்யாணம் 3 மாதம்தான் ஆகுது, இவ எப்படி இருப்பா, இன்னும் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அவங்க ரூம் கிட்டே போனேன். அவங்க உள்ளே குளிச்சிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு மெதுவாக அந்த கதவு வழியாக பார்க்க ஆரம்பித்தேன். இந்துமதி குளிக்கிறத பார்த்து நல்லா ரசிக்க ஆரம்பித்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 நிமிஷம் ரசிக்க ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் வந்து சோஃபாலே இருந்தேன். இந்துமதி வந்தா, இரா காஃபி ஜூஸ் ஏதாவது கொடுக்கட்டுமா அப்படின்னா. நான் உடனே இங்கேயே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே, வேறு என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு யோசித்தேன். சரிக்கா ஜூஸ் போட்டு கொடுக்கான்னு சொல்லிட்டு இந்துமதி கூடயே சமையல் அறைக்கும் போனேன். அங்கே போயிட்டு கேஸ் ஸ்டவ் பார்த்தேன். கேஸ் ஸ்டவ் ரொம்ப அழுக்காக இருந்தது, டஸ்ட்டாக. எனக்கா கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதே இல்லையான்னு. இல்லைடா டைமே இல்லை. ஏன் என்ன ஆச்சுன்னாங்க. இல்லை அந்த ஸ்டவ்லாம் பாருங்கள் பிச்சு பிச்சுன்னு இருக்குது, அதை நல்லா க்ளீன் பண்ணணும் அப்படின்னு. இவ்வளோ சொல்கிறியே, நீயே க்ளீன் பண்ணலாம்ல அப்படின்னு. நான் உடனே யோசித்தேன், சரி கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 1 hour இவ கூடயே இருக்கலாம்னு சொல்லிவிட்டு, ஆ சரிக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த சிலிண்டர் ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் டியூப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டவ் எடுத்துன்னு போயிட்டு ரெஸ்ட் ரூமில் போயிட்டு, அதாவது குளியல் அறைக்கு போயிட்டு அந்த ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்துமதியோட துணிகள்லாம் அந்த ரூமில் தான் இருந்தது, பாத்ரூமில். அதை அப்படியே மோந்தும் பார்க்க ஆரம்பித்தேன். நல்லா பெர்ஃப்யூம் வாசனை அதிகமாக இருந்தது. அப்படியே உள்ளே அந்த ஸ்டவ் க்ளீன் பண்ணுற மாதிரி அவளோட குளியல் அறையிலே இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்தேன். இந்துமதி சரி சாப்பாடு செய்யட்டுமா அப்படின்னா. இந்த கேஸ் ஸ்டவ் ரெடி ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபிட் பண்ணேன். சரி இரா பிரியாணி சாப்பிட்டு போ அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டே போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பிரியாணியும் வந்துச்சு. சாப்பிடும்போது இந்துமதி கிட்ட மெதுவாக பேச ஆரம்பித்தேன். ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருந்தியே, என்ன ஆச்சு என்ன? அது பிரேக்கப் ஆகிடுச்சிடா, வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, அதனால் எங்கள் மேரேஜு அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னாங்க. இது அவருக்கு தெரியுமா அப்படின்னு. ஆஹா, சுரேஷ்க்கு இதை பற்றிலாம் நான் எதுவும் சொல்லலை. என்ன தான் கல்யாணம் ஆகியிருந்து ஹஸ்பண்டாக இருந்தாலும் பாஸ்ட் லைஃப்பை சொன்னால் அது ரொம்ப கஷ்டமாயிடும்ல, அதனால் நான் சொல்ல அப்படின்னாங்க. ஆமாம், உனக்கு எப்படிடா தெரியும்னாங்க. ஆ, நீ லவ் பண்ணும்போதெல்லாம் நான் இங்கே தானே இருந்தேன், அப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன்ல, அதனால் தெரியும் அப்படின்னு. ஆ சரி சரி, ஆமாம் அவர் கூட வெளியெலாம் போயிருக்கல அப்படின்னா. உடனே இந்துமதி, ஆமாம் வெளியெலாம் போயிருக்கேன், எல்லாமே நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அப்போ நான் உடனே கேட்டேன், எல்லாமே நடந்து முடிஞ்சு எப்படிக்கா நீ அப்படியே பிரேக்கப் பண்ணிட்ட அப்படின்னு. என்னடா பண்ணுறது, லவ் பண்ணும்போது 2 மனசு இருந்தால் போதும், ஆனால் கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க அப்பா அம்மா எல்லாமே வேணும்ல, நான் என்ன பண்ணுறதுன்னாங்க. ஆமாம் சரி, நான் உனக்கு கேட்குறேன், எதுவும் நினச்சிக்க மாட்டே அப்படின்னு.
கேளுன்னு சொன்னான். உனக்கு லவ் பண்ணும்போது அவரை பிடிச்சிருந்ததா இல்லை கல்யாணம் ஆகிட்டு உங்கள் ஹஸ்பண்டை ரொம்ப பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். இப்படி கேட்டால் நான் என்னடா சொல்கிறதுன்னாங்க. சொல்லு அப்படின்னு. எந்த விஷயத்தில் கேட்குற அப்படின்னாங்க. நான் எல்லா விஷயத்துலையும் கேட்குறேன். எல்லா விஷயத்துலன்னா லவ் பண்ணும்போது அந்த பையன் இருந்தால அதுதான் அப்படின்ச்சு. ஏன் இவர் சரியா அப்படின்னு உடனே அவங்க சொன்னாங்க, என்ன தான் இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜ் இல்லைடா, அரேஞ்ச் மேரேஜில் நம்ம எது ஒன்றும் கேட்க முடியாது. அதே லவ் பண்ணுற பையன்கிட்ட எது வேணால் நம்ம கேட்கலாம், இப்படி தான் பிடிக்குன்னு கூட சொல்லலாம். ஆனால் அரேஞ்ச் மேரேஜில் அதெல்லாம் இல்லை அப்படின்னாங்க. ஆமாம், நீயும் பார்க்க நல்லா தானே இருக்க, அவர் ஏன் சீக்கிரமே மலேசியா கிளம்பிட்டார், இங்கேயே இன்னும் ஒரு 2 மாதம் இருந்து வேலை பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ண முடியும், காசும் வேணும்ல அப்படின்னு. அது எப்படிக்கா இப்போ அங்கே போயிட்டு அவர் தான் ஃபோன் பண்ணுறாருலடா, அதுலேயே எல்லாம் நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னாங்க. எல்லாமே பேசிக்கிறீங்களா அப்படின்னு. ஆமாம், எல்லாமே பேசிக்கிறோம் அப்படின்னாங்க. என்ன தான் ஃபோனில் பேசினாலும் நேரில் இருக்கிற மாதிரி இருக்க முடியாதுல்ல அப்படின்னு. அதுக்கு என்ன முடியும், அதுக்கு நான் போயிட்டு என்னோடய எக்ஸ் பாய் ஃப்ரெண்டையா கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னாங்க. ஏன்க்கா இப்படி சொல்கிறேன்னு. பின்ன என்ன பண்ணுறதுன்னாங்க. எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ ஏன் தனிமையில் தானே இருக்க, என்ன சொல்கிற அப்படின்னு. உடனே யோசித்து பார்த்துட்டு, இல்லைடா இருக்கிறது ஒன்றும் இல்லை, எனக்கு தான் தேவைப்படுது. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு எல்லா விஷயம் தெரியும்ல, ஆனால் இது யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. நானும் சொல்ல மாட்டேன்க்கா, நீ யார்கிட்டையும் சொல்லாத, அப்புறம் என்னென்ன. சரி உன் இஷ்டம்தான் சொல்லிட்டு நாங்கள் வேலையும் பார்க்க ஆரம்பித்தோம். நல்லா வேலை பார்க்கும்போது நான் கேட்டேன், ஏன் அவர் சரியாக வேலை செய்யறது இல்லையான்னு. ஏன்டா அப்படி கேட்குறேன்னாங்க. இல்லை எல்லாம் இருந்த மாதிரியே இருக்குது அதுதான் அப்படின்னு. இல்லைடா அவளுக்கு அவ்வளோவா வேலை எதுவும் தெரியல, நான் தான் ஒரு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருந்தேன், ஆனால் நானே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தா அவருக்கு என் மேலே சந்தேகம் வரும்னு சொல்லிட்டு நான் சைலண்ட்டாக இருந்துருவேன். ஆனால் அவர் சரியாக ரசிக்கிறதும் இல்லை, எதுவும் ருசிக்கிறதும் இல்லை அப்படின்னா. ஒன்று நான் சொன்னேன், எனக்கு மாம்பழங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், நான் மாம்பழங்களை சுவைக்கட்டுமான்னு கேட்டேன். சரின்னு சொன்னதும் மாம்பழங்களை சுவைச்சிருந்தேன். அப்போது இந்து கேட்டா, நீ மட்டும் மாம்பழங்களை சாப்பிட்றிய, எனக்கு பசிக்காதா அப்படின்னா. என்ன சொல்கிற அப்படின்னா, எனக்கு வாழைப்பழம் சாப்பிட்ணும் போல் இருக்குது, பனானா is good for ஹெல்த்துன்னு சொன்னதும் வாழைப்பழத்தை ருசிக்க ஆரம்பித்தா. எல்லாமே பார்த்திங்கன்னா கணவன்கிட்ட நம்ம எந்த விஷயம் சொல்ல முடியாதோ செய்ய முடியாதோ அதே நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நம்மளோட பார்ட்னர்கிட்ட நல்லாவே சொல்லலாம். ஏன்னா நம்ம இது சொன்னால் அவங்க ஏதாவது நினச்சிப்பாங்களோன்னு சொல்லிட்டு அது ஒரு பயம் இருக்கும். அதுவே ஃப்ரெண்டாக இருந்தால் இல்லை லவ்வராக இருந்தால் அவங்கக்கிட்ட எல்லா விஷயம் ஷேர் பண்ணலாம். ஏன்னா அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. சரி அதுதான் உனக்கு பிடிக்குமா சரி அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதனாலே இந்துமதி முன்னாடி லவ் பண்ணதை மறக்க முடியாத, கணவன்கிட்ட சொல்ல முடியாத, தேவையான சந்தோஷங்களும் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டா. ஆனால் அந்த சுச்சுவேஷனில் நான் அவளை பார்த்ததால், இந்து என்ன பார்த்ததாலையும் நாங்கள் இப்போ வரைக்கும் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோஸ் பாருங்கள். ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட்டும் பண்ணுங்கள். Keep on supporting.